வணக்கம். பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மாநில தலைவர் மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் திருவுருவ படத்திற்கு திருப்பூர் மாவட்ட தலைவர் விக்டர் அவர்கள் தலைமையில் நேற்று மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர் நல உரிமை இயக்கம் தலைவர் வி பி எம் பன்னீர்செல்வம் மற்றும் பத்திரிகையாளர்கள், பொதுமக்கள், பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் தோழர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு வீர வணக்கம். தமிழக அரசே, தமிழக அரசே, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, தலித் மக்களுக்கு பாதுகாப்பு கொடு. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தலித் மக்களின் கொலைகளை தடுத்து நிறுத்து. நீல கொடிகள் ஒன்று சேர்ந்தால் நாட்டை ஆளும் சக்தி தலித் மக்களிலே.
நாட்டை ஆளும் சக்தி தலித் மக்களே.